இந்த ஆப் தொடர்பாக நேற்றைய தினம் முதல்ல செய்தி தான் வெளியில் வருது. அதாவது எல்லா மொபைல்கள்லையும் இந்த சஞ்சார் சாதி ஆப் அப்படின்றது இன்பில்ட்டா இருக்கணும். இனிமேல் இந்தியாவில் விற்கப்படக்கூடிய எந்த நிறுவனம் விற்றாலும் அந்த ஆப் அப்படின்றது அது இன்பில்ட்டா இருக்கணும். இதற்கு முன்னாடி நீங்க வித்துருக்கீங்கல்ல, இப்போ ஏற்கனவே வித்துட்டீங்க, அப்போ அந்த ஆப்பை சேர்க்க முடியாது. அப்போ எப்படி சேர்க்கணும் அப்படின்னா, நீங்க இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டலேஷன் இருக்குல்ல, சாஃப்ட்வேர் அப்டேட், அதை நீங்க கொடுப்பதன் மூலமாக அந்த ஆப்பை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு. இந்த உத்தரவு முதல்ல அரசு தரப்புல இருந்து அஃபிஷியலாக வெளியில வந்திருந்தா கூட நம்ம இதை பற்றி பெருசாக சந்தேகப்பட்டிருக்க மாட்டோம். முதல்ல ராய்டர்ஸ் நிறுவனம் வந்து இதை ஒரு செய்தியாக வெளியிடுது. அறிவிப்பு யாருக்குமே தெரியாது. அதற்கு பிறகு ஒரு சிலர் இதை பத்தி ட்விட்டர்ல பேசுறாங்க, இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அறிவிப்பு? எல்லா ஆப்புகள்லையும் இனிமேல் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சஞ்சார் சாதி ஆப்பை வந்து கண்டிப்பா நீங்க இன்பில்ட்டா வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, இன்பில்ட்டா வைக்கணும். அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு, நான் சொல்றேன். ஏன் இன்பில்ட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மொபைலோட ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஆப், அதை நீங்க அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. அப்போ ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட ஒரு ஆப் இருந்துச்சுன்னா அது உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஆக்சஸ் பண்றதுக்கான பெர்மிஷன் இன்பில்ட்டாவே இருக்கும். ஏன்னா நீங்க ஒவ்வொரு ஆப்பையும் டவுன்லோட் பண்ணும்போது இதை உங்களோட போட்டோவை நான் ஆக்சஸ் பண்ணலாமா, உங்களுடைய கான்டாக்ட்ஸ் ஆக்சஸ் பண்ணலாமா, அந்த கேள்வி எல்லாம் கேட்கும்ல.
அலோ கேட்கும். ஆமா.
நான் வேணான்னு சொன்னா வேணான்னு போய் உள்ள போய் உட்காந்துக்கும். ஆனா ஓஎஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விகள் கணக்கே கிடையாது. அது எதுக்கெல்லாம் ஆக்சஸ் வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும். ஸோ அப்படியாக ஒரு வழிமுறையில இந்த சஞ்சார் சாதி ஆப்பை கொண்டு போய் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, எதுக்கு கொடுக்கணும்? செய்தி வெளியானதற்கு பிறகுதான் வந்து அபிஷியல் இன்ஃபர்மேஷனே வெளியில வருது. செய்தி வெளியான உடனேயே சைபர் செக்யூரிட்டி தளத்துல வேலை செய்யக்கூடிய எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் ஒட்டுமொத்தமாக அதை வரவேற்கல.
ஏன்?
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆப் அப்படின்றது இப்படியாக பெர்மிஷனோட ஒரு மொபைல்ல போகுது அப்படின்னா, அரசு தரப்புல இருந்து உள்ள போகுதுன்னா அது எதற்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னா, உங்களை கண்காணிப்பதற்கு பயன்படுத்தப்படும்.